ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு Vinayagar Chaturthi எப்படி போச்சுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. எதுக்காக இந்த மன்னிப்பு நாங்கள் கேட்குறோன்னா, Vinayagar Chaturthi ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து கிளிப் வந்து மிஸ் ஆயிருச்சு, டெலிட் ஆயிருச்சு, எங்களுக்கே தெரியாத டெலிட் ஆயிருச்சு. அதனால் விநாயகர் வச்சு மூன்றாம் நாள், இன்னைக்கு மூணாவது நாள் நாங்கள் விநாயகர் வந்து எடுத்துகிட்டு போய் கரைக்க போகிறோம்.
வந்து
அதனால் அன்னைக்கு எடுத்த கிளிப்பு தான் எங்களால் வீடியோ போட முடியுது. நான் வீட்டில் வந்து நான் செய்யலை, எந்த ஒரு பதார்த்தமும் செய்யலை. ஃபஸ்ட் நாள் வந்து கொழுக்கட்டை செஞ்சு நான் வச்சுட்டேன். ரெண்டாவது நாள் பூஜை பண்ணி கொழுக்கட்டை, சுண்டல் அது மாதிரி எல்லாமே வச்சுட்டேன். மூன்றாம் நாள் இன்னைக்கு மூன்றாம் நாள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே கிராண்டாக celebration பண்ண முடியல. அதுக்கு வந்து மூணாம் நாள் வந்து நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையிலே 7 மணி நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது வாழைப்பழத்தில் பிரசாதம் இருக்கு இல்லையா, வெல்லம் போட்டு அந்த பிரசாதம் செஞ்சோம். நாங்கள் வீட்டில் எதுவும் செய்யாதனால கடையில் போய் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சாக்லேட்ஸு, லட்டு, அப்புறம் தேன் மிட்டாய், அப்புறம் ரவா லட்டு, நிறையா திங்ஸ் இருந்துச்சு. சாமிக்கு பிடிச்ச பொரி கடலையும் இருந்துச்சு. அதனால் சாமிக்கு வந்து எதுவும் செஞ்சோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சாமியை வந்து வெறும் வயிற்றோட அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம். பொரி, அந்த பிரசாதம் எல்லாமே எடுத்து சாமிக்கு ஊட்டிகிட்டு இருக்கோம். ஊட்டிட்டு நாங்கள் வந்து சாமியை நல்லபடியாக நாங்கள் கும்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கரைச்சிடுவோம். மூன்றாம் நாளே கரைச்சிடுவோம். எல்லாருமே அஞ்சாவது நாள் தான் கரைக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு இது நடந்ததுனால நாங்கள் வந்து சீக்கிரம் போயிட்டு கரைச்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு நாள் வந்து செம்ம சூப்பராக போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. எதனாலனா நாங்கள் மோளெல்லாம் ட்ரம்ஸ் எல்லாம் வச்சோம். அதாவது வீட்டு மோளம் இருக்கு இல்லையா, நாட்டு மோளம் இருக்கு இல்லையா, அந்த நாட்டு மோளம்லாம் வச்சு, நாட்டு மோளம்லாம் அது ஊர் மோளம்னு சொல்லுவாங்க. சின்னதாகவே என் பசங்களே இசைத்தமிழனும் பரணிதரனும் அடித்தாங்க. வாங்கிட்டு வந்து வாடகைக்கு வாங்கிட்டு வந்து அடித்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு, celebration சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி. இன்னொரு ஸ்பெஷல் அன்றைக்கி என்னென்னா, மிக மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அம்மா வந்து மோளம் அடித்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அம்மா இப்படி வந்து மோளம் அடிப்பாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் அம்மா அடித்தாங்க. எங்கள் மாமியார், நான் எல்லாருமே சேர்ந்து பூஜை பண்ணோம். பூஜை பண்ணுற வீடியோலாம் ஆனால் அன்றைக்கி செம்ம சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி செலப்ரேஷனு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் எப்படி அந்த வீடியோ மிஸ் ஆச்சுன்னு எங்களுக்கே தெரியல, எப்படி மிஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. நானும் 2 டேஸாக வந்து ரெக்கவர் பண்ண பார்த்தேன் வீடியோவை. அப்படி இருந்துமே வந்து ரெக்கவர் பண்ண முடியல எங்களால். சரி என்ன பண்ணுறது, மக்களுக்காக நம்ம Vinayagar Chaturthi வச்சு நம்மளுக்கு ஃபோர்ஸ் பண்ணணுமே அப்படின்றதுனால நாங்கள் வந்து சரி மூன்றாம் நாள் வந்து எடுத்துகிட்டு நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், உங்களுக்காக தான் இந்த இவ்வளோ எஃபெக்ட் போடுறோங்க நாங்கள். ஆனால் அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ இல்லாதனால சரி என்ன பண்ணுறது, முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச கதையை நம்ம மீண்டும் பேசக்கூடாதுன்றதுனால நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டி விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து மழையே பெஞ்சிச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வருண பகவானே வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. குட்டீஸுக்கெலாம் நிறையா பிரசாதம் கொடுத்துட்டு அழகாக குட்டி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராண்டி, கற்பூரம், ஊதுபத்தி, தேங்காய், அவங்களுக்கு விநாயகருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சோம். அருகம்புல், எருக்கம்பூ மாலை எல்லாமே என் பசங்களோட உதவியோடு தான் நான் எல்லாமே செஞ்சேன். என் பசங்க இல்லைன்னா நான் இல்லை. என் பசங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப என் பசங்க தான் எனக்கு உயிர்ன்ற மாதிரி இல்லை, உயிர் தான் என் பசங்க. என் பசங்க தான் எல்லாமே எனக்கு. என் பசங்க வந்து எல்லாமே எனக்கு எல்லாமே ஆல் இன் ஆல் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க என் பசங்க. என் பசங்க தான் இந்த விநாயகருக்கு வீடே அமைச்சாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே டேலண்ட் இருக்குது. அதனால் அவங்க தான் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சிருக்காது. அவங்க தான் இந்த வீடெல்லாம் கட்டினாங்க. வீடு கட்டி விநாயகர் வாங்கின்னு வந்தது முதலானதும் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. இந்த மாதிரி தேங்காய் உடச்சி நாங்கள் சாமி கும்பிட்டோம். நான் சாமி கும்பிட்டு விநாயகர் போகிறாரு எங்களை விட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சாமி ஃபஸ்ட்டு வருஷம் நாங்கள் வச்சோமே, 3-5 நாள் வரைக்கும் நாங்கள் வந்து வச்சு கும்பிட முடியலன்னா ஒரு கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு வருத்தமாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. சரி என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு வருஷம் எல்லாருக்கும் ஒரு பல தடைகளை தாண்டி தானே எல்லாமே வெற்றி காண முடியும். அதனால் நாங்கள் வந்து தடை கொஞ்சம் வந்துச்சு தான், இருந்தாலுமே விநாயகரை ஹாப்பியாக அனுப்பிச்சோம். அடுத்த வருஷம் இந்த விநாயகர் மீண்டும் எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்து 5 நாள் இருந்துட்டு போகணும். நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன், அந்த கடவுளை மனசு வைக்கணும், அடுத்த வருஷம் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு. நீங்கள் யாரெல்லாம் விநாயகர் வீட்டிலே வச்சு இந்த மாதிரி celebration பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எங்கள் விநாயகர் வீட்டு விநாயகரை சூப்பராக celebration பண்ணேன். எனக்கு மனசு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. நிறையா பிள்ளைங்க வந்து எங்கள் வீட்டில் பிரசாதம் வாங்கிட்டு போனாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரசாதம் நான் கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் அடுத்த வருஷம் இதை மாதிரி விநாயகரை வச்சு celebration பண்ணுங்கள். எல்லாமே நல்லதே நடத்தி கொடுப்பார் விநாயகர். தடை இல்லாமல், எந்த ஒரு தடை இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும், எந்த ஒரு நஷ்டம் இருந்தாலும், எந்த ஒரு வாழ்க்கையிலும் சரி, வெளியிலையும் சரி, லைஃப்லையும் சரி, எல்லாத்துலேயுமே அவன் வந்து விநாயகரை வந்து ஃபஸ்ட்டு கும்பிட்டு தான் போகணும். எந்த ஒரு நல்லது செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் நல்ல காரியங்கள்லாம் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க.
விநாயகர் தான் ஃபஸ்ட்டு முதல் முறை கடவுளே அவங்க தான். அவங்கள வழிபட்டால் எல்லாமே தடை இல்லாமல் சூப்பராக நடக்கும் நம்ம வாழ்க்கையில். நீங்களும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சாமியோடைய குட்டி விநாயகரை வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களோட வீடு தான் இது. நான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் அமைச்சு விட்டோம். ஆனால் 2 டேஸாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அதாவது மழை அதிகமாக இல்லை, தூறல் போட்டுருந்துச்சு. அப்பயுமே இருந்துமே நாங்கள் விநாயகர் celebration பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு மழை வந்ததுனால, வருண பகவான் வந்ததுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து விநாயகர் இந்த வருஷம் வைக்க முடியல அப்படின்ற ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வருஷம் வையுங்க, வச்சு பாருங்கள். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும், உங்கள் லைஃபுக்குமே கிடைக்கும். சூப்பராக இருந்துச்சு இந்த வீடியோ. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எங்களை விட்டு விநாயகர் போகிறாரு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. குட்டி விநாயகர் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் ஃபஸ்ட்டு தடவை. பரணிதரன் தான் ரொம்ப ஆசைப்பட்டான் விநாயகர் கிடைக்குது, போகிறாரு.